திமுகல ஒரு முதலமைச்சர் விட்டுருங்க, ஒரு கவுன்சிலரை காட்ட முடியுமா எஜுகேஷன் லோன் வாங்கி படிச்சுட்டு இருக்காங்கன்னு? என்ன பேசுறீங்க? நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்க. நாங்க படித்தவர்கள், நாங்கள் புத்திசாலிகள், அங்க இருக்கிறவங்களா முட்டாள்கள், அவங்களுக்கு அறிவில்லை. என்னையா பேசிட்டு இருக்கீங்க? எவனாச்சும் இதுக்கு எதிராக சொன்னான்னா கன்னத்துல பழையர்னு உடலான்னு தோணுது. உடனே திமுக காரனுங்க பொங்குறானுங்க. அதுல டிவியில உட்கார்ந்து இருக்கும் ஒருத்தர் கேட்கிறான், மக்களின் மனங்களை வென்று அல்லவா சட்டத்தை இயற்றி இருக்க வேண்டும், மக்களின் மனங்களை வென்றீர்களா அப்படின்னு கோட்டு சரவணன் கேட்டாரு. வாயா, மக்களின் மனங்கள் வென்றதானே பாத்துடலாம் அப்படின்னு உட்கார்ந்து ஆங்கர் கிட்ட சொன்னேன், நான் எப்பயுமே குறுக்கிட மாட்டேன், அமைதியா வெயிட் பண்ணி என் சான்ஸ் வரும்போது தான் பேசுவேன். இப்ப எனக்கு 2 நிமிஷம் நீ மரியாதையா கொடுத்துரு, இல்லைன்னா நான் கத்த ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொன்னே ஆங்கரே பயந்துட்டாரு. ஜம்மு kashmir ல 100 பேர் இருக்கான்னா 46 பேர் பிஜேபி ஓட்டு போட்டிருக்கான். திமுக ஒரு தேர்தலையாச்சும் 70 வருஷத்துல 46% ஓட்டு தனியா வாங்கியிருக்கு, நீ நிரூபிச்சுட்டு அப்புறம் வந்து பேசு அப்படின்னு சொன்ன. 370 தூக்குவேன்னு ஓட்டு போட்டா தூக்கிட்டோம், அவ்வளவுதான். தூக்குவேன்னு ஓட்டு போட்டா தூக்கிட்டோம். உடனே சொல்லுவானுங்க, முஸ்லீம் ஓட்டு போட்டாங்களா? முஸ்லிமும் ஓட்டு போட்டாங்க, புத்தர்களும் ஓட்டு போட்டாங்க, கிறிஸ்டியன்ஸும் ஓட்டு போட்டாங்க. அதனாலதான் லடாக் சீட்டு ஜெயிச்சோம். 7 கோடியே 11 லட்சம் சுற்றுலாவாசிகள் காசி கோயிலுக்கு போயிருக்காங்க. வளர்ச்சி அடையாத மாநிலத்துக்கு இது ஒரு எக்கானமி தானே. 7 கோடி பேர் காசிக்கு போனாங்கன்னா பிளைட் டிக்கெட் போடுறாங்க, பஸ் போடுறாங்க, ஆட்டோ எடுக்கிறாங்க, ஹோட்டல்ல தங்குறாங்க, சாப்பிடுறாங்க, பூஜை பொருள் வாங்குறாங்க, பூஜை போடுறாங்க, தட்டுல காசு போடுறாங்க, எல்லாமே போடுறாங்க. எக்கானமியை ரிவைவ் பண்ணிருக்கோம், அவ்வளவுதான். உலக தலைவர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா தாஜ்மஹாலை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரவங்க எல்லாம் கங்கா ஆரத்தியை போய் பார்க்கணும்னு சொல்றாங்க. இவ்வளவுதாங்க வித்தியாசம். தமிழ்நாட்டில இருந்தும் நிறைய எம்பிக்களை அனுப்பிச்சோம்னா திமுக காரனுங்க பார்லிமெண்ட்ல பேசும்போது அடுத்த நாள் நாங்களாம் டிவியில உட்காந்து ரிப்ளை பண்றதுக்கு பதிலா அப்பவே எந்திரிச்சு பேசி வாய் மூடிட்டு உட்காருங்கடான்னு சொல்ற அளவுக்கு நீங்க எல்லாரும் எங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்கணும். என்ன சமூக நீதி? ஒவ்வொரு திமுக அமைச்சர்களும் எப்படி நடந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு தானே இருக்கோம். இன்னைக்கு ராஜஸ்தான்ல பிஜேபியினுடைய முதலமைச்சர் வந்திருக்காரு இல்லைங்களா? அவங்க பையன் இன்னைக்கும் எஜுகேஷன் லோன் வாங்கி தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். இன்னைக்கும் எஜுகேஷன் லோன் வாங்கி தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். திமுகல ஒரு முதலமைச்சர் விட்டுருங்க, ஒரு கவுன்சிலரை காட்ட முடியுமா எஜுகேஷன் லோன் வாங்கி படிச்சுட்டு இருக்காங்கன்னு? என்ன பேசுறீங்க? நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். இந்த திமுக காரணங்களா எப்ப பார்த்தாலும் நாங்க படித்தவர்கள், நாங்கள் புத்திசாலிகள், அங்க இருக்கிறவங்களா முட்டாள்கள், அவங்களுக்கு அறிவில்லை. என்னையா பேசிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் விட்டுருங்க. kashmir விஷயம் சொல்றேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். kashmir 370 நீக்கிட்டோம் எப்பயோ, இனிமே அது மேல இருந்து வந்தா கூட மாத்த முடியாது யாராலையும், அது முடிஞ்சிருச்சு. இப்போ உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்துச்சு, அதெல்லாம் செல்லும், எல்லாரும் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே திமுக காரனுங்க பொங்குறானுங்க. அதுல டிவியில உட்கார்ந்துருக்கும் போது ஒருத்தர் கேட்கிறான், மக்களின் மனங்களை வென்று அல்லவா சட்டத்தை இயற்றி இருக்க வேண்டும், மக்களின் மனங்களை வென்றீர்களா அப்படின்னு கோட்டு சரவணன் கேட்டாரு. வாயா வாயா, மக்களின் மனங்கள் வென்றதானே பாத்துடலாம் அப்படின்னு உட்கார்ந்து ஆங்கர் கிட்ட சொன்னேன், நான் எப்பயுமே குறுக்கிட மாட்டேன், அமைதியாக வெயிட் பண்ணி என் சான்ஸ் வரும்போது தான் பேசுவேன். இப்போ எனக்கு 2 நிமிஷம் நீ மரியாதையாக கொடுத்துரு, இல்லைன்னா நான் கத்த ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொன்னோடனே ஆங்கரே பயந்துட்டாரு. இது எப்பயுமே இப்படிலாம் பேச மாட்டாரு, 2 நிமிஷம் தானே கேட்குறாரு, கொடுக்கலான்னு கொடுத்துட்டாங்க. நான் சொன்ன சரவணன் கிட்ட, 2014 kashmir ல பாராளுமன்ற தேர்தல் நடந்ததா? அப்போ பிஜேபி 32% ஓட்டு வாங்குச்சு. எவ்வளோ? 32. 6 எம்பி சீட்டில் 3 எம்பி சீட்டு ஜெயிச்சோம். ஓகே, kashmir ல. அதே ஆண்டு 2014 டிசம்பர் மாதம் kashmir ல சட்டசபை தேர்தல் நடக்குது. ஓகேவா? அப்போ எவ்வளோ ஓட்டு வாங்க தெரியுமா? 23%. ஆனால் 25 சீட்டு. பெரிய கட்சி, முதல் பெரிய கட்சி, ஆனால் 23% ஓட்டு வாங்கணும். 2019 திருப்பி என்ன நடக்குது? பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. எவ்வளோ ஓட்டு வாங்கணும்னு யாருக்காச்சும் தெரியுமா? எம்பி விட்டுருங்க, இவனுங்க தான் சீட்டு பேச மாட்டாங்களா? இப்போ அங்க 3 மாநிலத்துல தோத்துட்டாங்கல்ல, பர்சன்டேஜ் தான் பேசுவானுங்களா? இவங்க ஜாஸ்தி அவங்க கம்மி, எப்படி ஒத்துக்க முடியும்னு. kashmir ல எவ்வளவு பர்சன்ட் வாங்கணும் கெஸ் பண்ணுங்க, சும்மா கூகுள் பண்ணாம கெஸ் பண்ணுங்க. ஜம்மு kashmir மாநிலத்துல 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி வாங்கிய ஓட்டு 46%. ஜம்மு kashmir ல 100 பேர் இருக்கான்னா 46 பேர் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்கான். சரவணன் கிட்ட கேட்டேன், திமுக ஒரு தேர்தலையாச்சும் 70 வருஷத்துல 46% ஓட்டு தனியா வாங்கியிருக்கு, நீ நிரூபிச்சுட்டு அப்புறம் வந்து பேசு அப்படின்னு சொன்ன. யாருங்க மக்கள் மனங்களை வெல்லல? மக்கள் மனங்களை வந்து 46% ஓட்டு வாங்கிட்டு அப்புறம் தான் 370 தூக்கணும். முன்னாடியே தூக்கலையே. 46% மக்கள் ஏன் ஓட்டு போட்டான்? 370 தூக்குவேன்னு ஓட்டு போட்டா தூக்கிட்டோம், அவ்வளவுதான். தூக்குவேன்னு ஓட்டு போட்டா தூக்கிட்டோம். உடனே சொல்லுவானுங்க, முஸ்லீம் ஓட்டு போட்டாங்களா? முஸ்லீமும் ஓட்டு போட்டாங்க, புத்தர்களும் ஓட்டு போட்டாங்க, கிறிஸ்டியன்ஸும் ஓட்டு போட்டாங்க. அதனாலதான் லடாக் சீட்டு ஜெயிச்சோம். 60% புத்தர்கள் ஓட்டு போடாம எப்படி லடாக்கு ஜெயிக்க முடியும்? ஜெயிச்சிட்டமே. அப்ப மக்கள் மனங்களை வென்று 370 நீக்கணும். எவனாச்சும் இதுக்கு எதிராக சொன்னான்னா கன்னத்துல பழையர்னு விடலான்னு தோணுது. ஆனா நம்ம வந்து ஒரு டெமோக்ராட்டிக்கான கட்சின்றதுனால இந்த உண்மைகளை வீசி தெளிச்சுட்டு அவங்க மூக்க இல்ல வாயை அடைச்சிடலாம். உத்தரப்பிரதேசம் வளர்ச்சி இல்லை, உத்தரப்பிரதேசம் அதாவல, உத்தரப்பிரதேசம் இதாவல, யூபியில இருந்து வந்தவங்கள டாய்லெட் கழுவுறாங்க இவனுங்க சொல்றானுங்க. யாரு சொல்றா? தயாநிதி மாறன் சொல்றாரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன நியூஸ் வந்துச்சு? ஜிடிபியில தமிழ்நாட்டை முந்தி 2வது இடத்திற்கு போய்விட்டது உத்தரப்பிரதேசம். சரி, அதை விட்டுறலாம். ஜிடிபினா உடனே அந்த கணக்கை கொண்டு வந்து அங்க இப்படி இங்க அப்படி, அங்க அது இங்க அது, அங்க பிஜேபிக்கு நிறைய கொடுத்துருச்சுன்னு சொல்லுவானுங்க. தமிழ்நாட்டுல வளர்ந்த மாநிலம் தானுங்க, கரெக்டா? வளர்ந்த மாநிலம் தானே, வளர்ந்த மாநிலம் தானே அப்படி சொல்றாங்களா? ஓகே. எவ்வளோ மெட்ரோ ட்ரெயின்ஸ் இயங்குதுங்க?
சென்னையில மட்டும்தான் இருக்கா? யூபியில எவ்வளோ இருக்கு தெரியுமா? 7 நகரங்கள்ல மெட்ரோ ட்ரெயின் இருக்கு. எவ்வளோ நகரங்கள்ல? தமிழ்நாட்டில் எவ்வளோ ஏர்போர்ட் இருக்குங்க? 10 கீழே இருக்கு. யூபியில் எவ்வளோ ஏர்போர்ட் இருக்குங்க? 22 ஏர்போர்ட் இருக்கு. இப்போ வந்துச்சா எல்லாம்? இப்போதான் வந்துச்சு. காங்கிரஸ் விடும்போது போண்டியா வழிச்சு தானே விட்டுட்டு போனா. 8 ஏர்போர்ட்ல இருந்து 22 ஏர்போர்ட் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு மெட்ரோவும் இல்லாமல் இருந்தது, 7 மெட்ரோ வந்துருச்சு. கான்பூர் மெட்ரோ ப்ராஜெக்ட்டுங்க நம்புவீங்களான்னு தெரில, 2.5 வருஷத்துல முடிச்சுட்டாங்கங்க. சென்னையில போட்டே இருக்காங்க, இன்னும் 10 வருஷம் ஆகும். கான்பூர்ல 2 வருஷத்துல முடிச்சுட்டாங்க. என்ன பேசுறீங்க வளர்ச்சியை பத்தி? எப்ப பார்த்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சண்டை போடுறது மட்டும்தானே உங்களுக்கு வேலை. என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? நான் என்ன சொல்றேன், உத்தரப்பிரதேசத்து வளர்ச்சி அடையாத மாநிலம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் அதை ஏன் பழிக்கிறீங்க? அதுக்கு யார் காரணம்? அந்த மக்களா காரணம்? அங்க 50 வருஷம் ஆண்டு இப்போ உங்க கூட கூட்டணியில் இருக்க காங்கிரஸை போய் கேட்கறதுக்கு யோகியதை இருக்கா? வளராத மாநிலம் தாங்க, எக்கானமி கம்மி தாங்க. மோடி ஐயா என்ன பண்ணார் தெரியுமா? என்ன பண்ணார்? உத்தரப்பிரதேசம் ஆன்மீக பூமியா இல்லையா? காசி இருக்கு, மதுரா இருக்கு, அயோத்தி இருக்கு, எல்லாமே இருக்கு. என்ன பண்ணாரு? காசி விஸ்வநாதர் கோயில், அந்த கோயில் 3000 ஸ்கொயர் ஃபீட்டு தான் கோயிலோட இடம். இன்னைக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் தெரியுமா? எவ்வளோ தெரியுமா? 3000 ஸ்கொயர் ஃபீட் 2014 காசி கோயிலினுடைய அளவு. இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா? 5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட். 5 லட்சம் square feet Kashi Vishwanath Dham project. 1400 கடைகள், 300 வீடுகள், அனைத்தும் பணம் கொடுத்து பிரைவேட் கிட்ட இருந்து வாங்கி அது எல்லாத்தையும் இடிச்சிட்டு, புராதன கோயில்கள் 40 கோயிலை இடிச்சிட்டு கடை கட்டியிருந்தாங்க. பாதி கோயில் இருந்தது. அந்த 40 கோயிலையும் மீட்டெடுத்து காஷி தாம் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். 5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இடம். அதனுடைய ரிசல்ட் என்ன? 2021 காசி நகருக்கு வந்த ஆன்மீக சுற்றுலாவாசிகளுடைய எண்ணிக்கை 31 லட்சம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2021 31 லட்சம் பேர் காசி விஸ்வநாதர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டாங்க. ஓகேவா? அடுத்த வருஷம் 2022 இந்த ப்ராஜெக்ட் முடிச்ச உடனே எவ்வளோ பேர் போனாங்க? இன்னொரு குவிஸ் வச்சுக்கலாம், கெஸ் பண்ணுங்க. 31 லட்சம் 21ல, 22ல எவ்வளோ பேர் போயிருப்பாங்க? 1 கோடி, 10 கோடி, 7 கோடியே 11 லட்சம் சுற்றுலாவாசிகள் காசி கோயிலுக்கு போயிருக்காங்க. வளர்ச்சி அடையாத மாநிலத்துக்கு இது ஒரு எக்கானமி தானே. 7 கோடி பேர் காசிக்கு போனாங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் போடுறாங்க, பஸ் போடுறாங்க, ஆட்டோ எடுக்கிறாங்க, ஹோட்டல்ல தங்குறாங்க, சாப்பிட்றாங்க, பூஜை பொருள் வாங்குறாங்க, பூஜை போடுறாங்க, தட்டுல காசு போடுறாங்க, எல்லாமே போடுறாங்க. எக்கானமியை ரிவைவ் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான்.
என்ன எங்கெங்க என்னென்ன பண்ண முடியுமோ பண்றோம். டெம்பிள் எக்கானமியை ரிவைவ் பண்ணியிருக்கோம். பிரயாக்ராஜ்ல அதே மாதிரி தான், எல்லா இடத்துலையும் அதே மாதிரி தான், கும்பமேளாக்கு அதே மாதிரி தான். அதாவது முன்னாடிலாம் உலக தலைவர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா தாஜ்மஹாலை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்னைக்கு வரவங்க எல்லாம் கங்கா ஆரத்தியை போய் பார்க்கணும்னு சொல்றாங்களாம். இவ்வளவுதாங்க வித்தியாசம். மோடி என்ன பண்ணாரு? இவ்வளவுதான் பண்ணாருங்க. நம்ம கலாச்சாரம், நம்ம மதம், நம்ம பண்பாடு, இதை மீட்டு எடுக்கிறார். அதே சமயம் நல்லாட்சியும் கொடுக்கிறார். நிச்சயமா அடுத்த தேர்தல்ல குறைந்தபட்சம் 400 எம்பிக்களை ஜெயித்து நெஹ்ருவுக்கு அடுத்ததாக மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக மோடி அவர்கள் உருவெடுப்பார். இதை யாரும் மாற்ற முடியாது. நம்மளுடைய ஒரே லட்சியம் தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளோ எம்பி அனுப்ப போறோம், அதுக்கு நம்ம எல்லாரும் அடுத்த ஒரு 120 நாட்கள் நம்மளால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை இந்த கட்சிக்காக கொடுத்து தமிழ்நாட்டிலிருந்தும் நிறைய எம்பிக்களை அனுப்பிச்சோம்னா திமுக காரனுங்க பார்லிமெண்ட்ல பேசும்போது அடுத்த நாள் நாங்களாம் டிவியில உட்காந்து ரிப்ளை பண்றதுக்கு பதிலா அப்பவே எந்திரிச்சு பேசி வாய் மூடிட்டு உட்காருங்கடான்னு சொல்ற அளவுக்கு நீங்க எல்லாரும் எங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்கணுன்ற கோரிக்கையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.